2023ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்திய குடிமைப்பணி தேர்வில் அகில இந்திய அளவில் 143வது இடம் பிடித்து சாதனை படைச்சிருக்காரு தூத்துக்குடியைச் சேர்ந்த மருத்துவர் சு.நித்திலா பிரியந்தி அவர்கள். டாக்டர் நித்திலா பிரியந்தியின் தந்தையார் சுபாஷ் சந்திரபோஸ் Tuticorin Alkali கெமிக்கல்ஸ்ல செயல்பாட்டு பொறியாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். தாயார் திருமதி RD திலகா தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரியில இணை பேராசிரியராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். இவருடைய அண்ணன் திரு கௌதம் போஸ் மென்பொறியாளராக புனேயில பணியாற்றிட்டு வராரு. நித்திலா பிரியந்தி தனது பள்ளி படிப்பை தூத்துக்குடியில் உள்ள சக்தி விநாயகர் இந்து வித்யாலயா மேல்நிலை பள்ளியில படிச்சிருக்காங்க. பின்னர் தனது MBBS மருத்துவ படிப்பை திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியில படிச்சு முடிச்சிருக்காங்க. குடிமைப்பணி தேர்வில் வெற்றி பெற்ற டாக்டர் நித்திலா பிரியந்தி அவர்களுக்கு நமது யூடியூப் சேனல் சார்பா வாழ்த்துக்கள். நித்திலா பிரியந்தி, உங்களை பத்தி ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் நித்திலா பிரியாந்தி. நான் இந்த வருஷம் நடந்த UPSC Civil Services எக்ஸாமினேஷனில் ஆல் இண்டியா ரேங்க் 143 வாங்கியிருக்கேன். என்னோட சொந்த ஊர் தூத்துக்குடி. பிறந்து வளர்ந்தது படித்தது எல்லாமே இங்கே தான். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரை இங்கே இருக்கிற Sakthi Vinayagar Hindu Vidyalaya CBSE senior secondary ஸ்கூலில் படித்து முடித்தேன். 11th 12th biomaths group எடுத்தேன். அண்ட் காலேஜ் வந்து கவர்மெண்ட் திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜ், அங்கே தான் கிராஜுவேஷன் முடித்தேன். முடிச்சுட்டு நான் சிவில் சர்வீஸ் ப்ரிப்ரேஷனில் தான் ஃபுல்லாக இருக்கிறேன்.
நீங்க இந்த குடிமைப்பணி தேர்வை எழுதலான்னு எப்போ முடிவு பண்ணீங்க?
நான் யூபிஎஸ்சி பற்றி யோசிக்க ஆரம்பித்தது ரொம்ப லேட் தான். ஏன்னா 12th ஸ்டாண்டர்டில் பயோமேத்ஸ் குரூப் எடுத்த போது என்னோடய தாட் எல்லாமே பப்ளிக் எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்றது மட்டும் தான் இருந்தது. ஸோ கட் ஆஃப் ஹையாக இருந்தனால கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் சீட் கிடச்சிது. அதுக்கப்புறம் ஈவன் நான் ப்ரீ ஃபைனல் இயரில் கூட பிஜி கோச்சிங் கிளாஸஸ் கூட நான் போயிட்டுருந்தேன். ஸோ ஃபைனல் இயர்க்கு அப்புறம் வந்து லாஸ்ட் இயர் இன்டர்ன்ஷிப் அப்போது கோவிட் பேண்டமிக் நடந்துட்டு இருந்தது. அப்போ கோவிட்னால உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நிறைய இது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூஸ் வந்து நிறையா இருந்தது. அந்த டைமில் தான் எதுக்கு நம்ம இந்த எக்ஸாம் அட்டம் பண்ணக்கூடாது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லைனில் போகலாமே அப்படின்ற ஒரு தாட் வந்துச்சு. ஸோ அதனால இன்டர்ன்ஷிப் எங்களுக்கு அரவுண்ட் ஏப்ரல் 2021 அந்த டைமில் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் இந்த எக்ஸாம் பற்றி நான் சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றத ஆரம்பித்தேன்.
இந்த தேர்வுக்காக எத்தனை ஆண்டுகளா உங்களை தயார் செஞ்சீங்க? இந்த தேர்வு தவிர வேற ஏதாவது தேர்வு எழுதுனீங்களா?
மொத்தமாக இந்த தேர்வுக்குன்னு பார்த்தா நான் 2 வருஷம் கம்ப்ளீட்டாக ப்ரிப்பேர் பண்ணேன். அரவுண்ட் ஒரு ஏப்ரலில் நான் முடித்ததுக்கப்புறம் அரவுண்ட் செப்டம்பர் அந்த டைமில் வந்து அம்மா அப்பா எல்லாருக்குமே கோவிட் வந்துருச்சு. ஸோ ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. ஸோ டுவர்ட்ஸ் ஒரு நவம்பர் 2021லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். அப்போது 2022ல் நான் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணேன். அந்த வருஷத்துக்கான 2022 ப்ரிலிம்ஸ் வந்து என்னால் கிளியர் பண்ண முடியல. அது ஒரு சின்ன மார்ஜினில் போயிடுச்சு. அதனால ஒன்ஸ் அகெயின் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். 2023 ஜூனில் ப்ரிலிம்ஸ் நடந்த போது அந்த எக்ஸாம் நான் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் 1 இயர் ஃபுல்லாக எக்ஸாம் ப்ரிப்ரேஷனுக்கே போயிடுச்சு. ஸோ 2021லேருந்து நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆனால் நான் இந்த எக்ஸாம் தவிர வேறு எந்த எக்ஸாமுக்குமே செப்பரேட்டாக ப்ரிப்பேர் பண்ணல. குரூப் 1 சர்வீசஸாக இருக்கட்டும், இல்லாட்டி மெடிசனில் பிஜி நீட்டா இல்லை மெடிக்கல் சர்வீசஸ், அந்த மாதிரி வேறு எந்த எக்ஸாமுக்குமே நான் ப்ரிப்பேர் பண்ணல. முழுக்க முழுக்க யூபிஎஸ்சிக்கு மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன்.
வேற ஏதாவது வேலை பார்த்தீங்களா? வேலை பார்த்த அனுபவம் இருக்கா? வேலை பார்த்துக்கிட்டே இந்த தேர்வுக்கு உங்களை நீங்க தயார்படுத்திக்கிட்டீங்களா?
எனக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது கிடையாது. நான் ஒர்க் பண்ணது கடைசியாக எம்பிபிஎஸோட லாஸ்ட் இயர் அந்த இன்டர்ன்ஷிப் மட்டும்தான். அதுக்கப்புறம் எனக்கு என்ன பர்சனலி தோணுச்சு அப்படின்னா, வேலை பார்த்தா பேலன்ஸ் பண்ண முடியாதோ அப்படின்ற ஒரு ஃபியர் இருந்துச்சு. ஏன்னா எம்பிபிஎஸ் முடித்த பிறகு எங்கேயாவது டியூட்டி டாக்டராக தான் ஒர்க் பண்ண முடியும். ஸோ ஐதர் நைட் டியூட்டி இல்லாட்டினா காலையில் 8 to 12 hours அந்த மாதிரி வேலை பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் நான் என்னோட மைண்டில் வந்து ஒரு 2 or 3 attempts தான் மேக்ஸிமம் கொடுக்கணும் அப்படின்னு வச்சுருந்தேன். ஸோ இன்கேஸ் செகண்ட் அட்டம்ப்ட் வர முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஜாப் எடுத்துகிட்டு சைமல்டேனியஸாக ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ இப்போதைக்கும் எனக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது செப்பரேட்டாக கிடையாது.
நீங்களே இந்த தேர்வுக்கு உங்களை தயார் செய்து கொண்டீர்களா, இல்ல பயிற்சி நிறுவனத்துல சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
ஆரம்பத்தில் இந்த இதை ஆரம்பிக்கும் போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதனால பயோமேத்ஸ் அப்படின்றனாலேயுமே எனக்கு நிறையா சப்ஜெக்ட்ஸ் வந்து டச் இல்லாமல் போயிடுச்சு. ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, அப்புறம் எக்கனாமிக்ஸ், இதெல்லாம் கம்ப்ளீட்டாகவே புதுசாக இருந்துச்சு. ஸோ அதனால எனக்கு தனியாக செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணுறது பாசிபிள் இல்லையோ அப்படின்னு தோணுச்சு. அதனால நான் ஒரு ஃபவுண்டேஷன் கோர்ஸ் வந்து என்ரோல் பண்ணேன். ஸோ அந்த டைமில் அது வந்து லாக்டவுன் டைம் அப்படின்றனால மேக்ஸிமம் இன்ஸ்டிடியூட்ஸ் ஆன்லைன் கோர்சஸ் தான் ஆஃபர் பண்ணாங்க. அப்போது டெல்லியில் இருக்கிற ராவ் ஸ்டடி சர்க்கிள் அப்படின்ற ஒரு இன்ஸ்டிடியூட்டில் தான் நான் என்னோட ஃபவுண்டேஷன் கோர்ஸ் எல்லாமே பண்ணேன். அது போக மற்ற டெஸ்ட் எல்லாமே ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும், மெயின்ஸாக இருக்கட்டும், அதுக்கு எழுத வேண்டிய மார்க் டெஸ்ட்டுமே நான் வந்து வீட்டில் இருந்து தான் ப்ரிப்பேர் பண்ணேன். வீட்டில் இருந்து நான் எழுதி அப்லோட் பண்ணுவேன். So full and full online மோடில் ப்ரிப்பேர் பண்ணது தான்.
ஒருவர் வீட்டில் இருந்து கொண்டே சுயமாக இந்த தேர்வுக்கு தன்னை தயார் செய்து கொண்டு வெற்றி பெற முடியுமா, இல்ல பயிற்சி நிறுவனத்துல சேரணும் அப்படிங்கிறது அவசியமா?
ஸோ இந்த எக்ஸாம் ஆரம்பிக்கும் போது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு காமனான டவுட் என்ன அப்படின்னா, ஒன்று செல்ஃப் ப்ரிப்ரேஷன் பண்ணணுமா, இல்லாட்டி ஏதாவது கோச்சிங் இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்து தான் பண்ணணுமா அப்படின்றது தான். இதுக்கு வந்து நிறையா ஃபேக்டர்ஸ் நீங்கள் வந்து யோசிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து செல்ஃப் ப்ரிப்ரேஷன் பண்ணியும் இந்த எக்ஸாம் வந்து எத்தனையோ பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயினாக நீங்கள் உங்களோட யூஜி சப்ஜெக்ட் வந்து என்ன அப்படின்றத பாருங்கள். நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருந்தீங்க, காலேஜில் வந்து ரொம்ப ஏர்லியராகவே லைக் ஃபஸ்ட் இயர்லேருந்தே நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, கிரவுண்ட் ஒர்க் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ஃபவுண்டேஷன் கோர்ஸ்லாம் எடுக்கக்கூட தேவையில்லை. டேரெக்டாகவே நீங்கள் டெஸ்ட் சீரீஸ் போட்டு நீங்களாவே செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இன்னொன்று செகண்ட் ஃபேக்டர் என்னென்னா, முன்னாடி தான் எல்லாருமே நினைப்பாங்க ஏதாவது ஒரு டெல்லியிலேயோ சென்னை இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டிஸில் வந்து நம்ம போய் அங்கே ஸ்டே பண்ணி ஆஃப்லைன் மோட் எடுத்து படிக்கணும் அப்படின்றது. ஆனால் இப்போ எஸ்பெஷலி ஆஃப்டர் பேண்டமிக் வந்து ஆன்லைனுக்கும் ஆஃப்லைனுக்கும் இருக்கிற கேப்பே வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ ஆன்லைன்லேயே வந்து நிறையா மெட்டீரியல்ஸ் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. நிறையா ஃப்ரீ மெட்டீரியல்ஸும் இருக்குது. இல்லாட்டினா ஒரு சின்ன நாமினல் ஃபீலை கொடுத்து நல்ல குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து கம்ப்ளீட்லி உங்களோட சாய்ஸ் தான். இப்போ என்னோட கேஸில் என்ன அப்படின்னா, எனக்கு நான் எந்த மாதிரி இருந்தால் நல்லா படிப்பேன் அப்படின்னா, எனக்கு தனியாக ஒரு ரூம் இருக்கணும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
மற்றபடி நான் ஜென்ரலி குரூப் ஸ்டடி வந்து அவ்வளோ ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். அதனால எனக்கு வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறது எனக்கு சூட்டபிள் அப்படின்னு தோணுச்சு. இதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்டடி குரூப் தேவைப்படுது, பியர் ப்ரெஷர் தேவைப்படுது. இப்போ நீங்கள் இன்ஸ்டிடியூட்லலாம் சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி ஒரு ஷெட்யூல் கொடுப்பாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட் நடத்தி முடிச்ச பிறகு உங்களுக்கு ரெகுலராக டெஸ்ட் வைப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சர்டன் ரூல்ஸ் அண்ட் இதெல்லாம் தேவைப்பட்டது அப்படின்னா என்னால் ஒழுங்காக படிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஏதாவது இன்ஸ்டிடியூட்ஸில் சேர்ந்து படிக்கலாம்.
வேலை செஞ்சுக்கிட்டே படிக்க முடியுமா?
எனக்கு ஆக்சுவலி பர்சனலி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை நான் சொன்ன மாதிரி. ஆனால் எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க இந்த எக்ஸாம். அப்போது என்னென்னா நீங்கள் வந்து மெயினாக என்ன ஃபேக்டர்ஸ் கன்சிடர் பண்ணணும்னா நேச்சர் ஆஃப் ஜாப் வந்து என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஜாப் எடுக்கிறீங்க, அதில் வந்து ஒரு 5 to 6 hours work பண்ணால் போதும், இடையில வந்து ஒரு டெஸ்க் ஒர்க் மாதிரி தான், நிறையா ஃப்ரீ டைம் இருக்குது, இந்த எக்ஸாம்க்கு டிவோட் பண்ண முடியும் டைம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக போகலாம். ப்ளஸ் வந்து இன்னொன்று ஃபினான்ஷியல் இது, அது ஆப்வியஸ்லி இப்போ நானுமே வந்து 2 வருஷம் வீட்டில் இருந்து ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் கிளியர் பண்ண முடியல அப்படின்னா மூணாவது அட்டம் கொடுக்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஜாபில் இருக்கணும் அப்படின்ற தாட் எனக்குமே இருந்தது. ஏன்னா எவ்வளோ நாள் தான் வீட்டிலே இருக்க முடியும் அப்படின்ற ஒரு தாட் எனக்குமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் மூணாவது ஒரு ஃபேக்டர் என்ன அப்படின்னா, நீங்கள் ஜாப் போகிறவங்களா இருந்தீங்கன்னா டெய்லி ஒரு ஃபிக்ஸட் ஹவர்ஸ் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு 8 to 9 hours போட முடியாட்டினா கூட ஒரு 4 இல்லை 5 மணி நேரம் இந்த ப்ரிப்ரேஷனுக்காக தனியாக டெய்லி நீங்கள் எப்படியாவது அதை ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு ஷெட்யூல் போட்டுக்கோங்க. ப்ளஸ் வந்து நிறைய இன்ஸ்டிடியூட்ஸ் இப்போ ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ்க்காகவே நிறைய கோர்சஸ் வந்து இருக்குது. ஸோ அது கூட நீங்கள் பண்ணலாம். ஏன்னா மெயினாக ஒர்க்கில் வந்து நம்ம என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவோம், டைம் ஃபேக்டர் தான். நம்மளுக்கு வந்து டைமை எஃபிஷியண்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை பார்த்துட்டே நீங்கள் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும்.
உங்களுடைய விருப்ப பாடம் எது டாக்டர்? அதை எப்படி நீங்க முடிவு பண்ணீங்க?
என்னுடைய விருப்ப பாடம், அதாவது ஆப்ஷனல் பேப்பர் வந்து எனக்கு மெடிக்கல் சயின்ஸ் தான். அண்ட் மெடிக்கல் சயின்ஸ் எதுக்கு எடுத்தேன் அப்படின்னா 5.5 இயர்ஸ் வந்து அதை தான் படிச்சிருக்கேன். ஸோ அதனால் எப்படியும் எழுதிடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது, அது ஒன்று. இன்னொன்று வந்து என்னென்னா, இப்போது நான் மேக்ஸிமம் மைண்டில் வச்சுருந்தது 2 or 3 attempts தான். ஸோ அந்த ஒரு குறைந்த காலகட்டத்தில் புதுசாக இன்னொரு சப்ஜெக்டை எடுத்து அதை மாஸ்டர் பண்ணி படிக்க முடியும் அப்படின்றது எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கம்மியாக இருந்தது. அதனால நான் வேறு சப்ஜெக்ட்ஸ் சூஸ் பண்ணல. தேர்ட் வந்து என்னென்னா, எப்போவுமே இந்த எக்ஸாம்க்கு வந்து நம்ம ஒரு பிளான் பின்னு வச்சுருப்போம். ஏன்னா அதில் வந்து அன்சர்டனிட்டிஸ் நிறையா, 12 லட்சம் பேர் எழுதுவாங்க, ஆனால் செலக்ட் ஆகிறது கொஞ்சம் பீப்புள் தான். ஸோ ஒருவேளை இது இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்ற ஒரு தாட் நமக்கு எப்போவுமே இருந்துகிட்ருக்கும். ஸோ நான் என்ன நினச்சிருந்தேன் அப்படின்னா, என்னால் முடியலன்னா நான் வந்து பிஜி பண்ணணும் மெடிசனில், இல்லாட்டினா சென்ட்ரல் இல்லை ஸ்டேட் மெடிக்கல் சர்வீசஸ் போகணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ அதுக்காகவும் மெடிசன் வந்து எனக்கு டச் விட்டுறக்கூடாது. ஸோ அதனால நான் மெடிக்கல் சயின்ஸை வச்சுருந்தேன். அண்ட் கண்டிப்பாக நம்மளோட விருப்ப பாடம் அப்படின்னாவே நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோட லைக் பண்ணி எதை சூஸ் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணி சூஸ் பண்ணலாம்.
உங்களுடைய நேர்முக தேர்வு எப்படி இருந்தது? அதற்காக உங்களை நீங்க எப்படி தயார் செய்து கொண்டீர்கள்?
நேர்முக தேர்வு, அதாவது இன்டர்வியூ, இந்த எக்ஸாம் UPSC எக்ஸாமோட கடைசி ஸ்டேஜ், மெயின்ஸ் கிளியர் பண்ண பிறகு லாஸ்ட் ஸ்டேஜ் வந்து இன்டர்வியூ தான். என்னோட இன்டர்வியூ ஆக்சுவலி மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு வந்து லெஸ் தென் 20 டேஸ் தான் இருந்தது இன்டர்வியூக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. என்னோட இன்டர்வியூ ஜான்வரி 12 ஃபஸ்ட் ஃபேஸ்லேயே கூப்பிட்டு விட்டுட்டாங்க.
ஸோ அந்த டைம் வந்து தென் மாவட்டங்கள் எல்லாம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியிலலாம் பயங்கர ஃப்ளட்ஸ் இருந்தது. அதனால நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு மாக் இன்டர்வியூஸ் என்னால் கொடுக்க முடியல. நான் சென்னையில் 4 கொடுக்கணும், டெல்லியில் 4 கொடுக்கணும் அப்படிலாம் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் அது எதுவுமே என்னால் பண்ண முடியல. பட் ஸ்டில் வந்து என்னால் நல்ல ஸ்கோர் வாங்க முடிஞ்சுது. நான் வந்து 210 வாங்கியிருக்கேன். ஆல் இண்டியா லெவலில் வந்து தேர்ட் ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து இதுதான். ஃபஸ்ட்டு 215, செகண்ட் 212, தேர்ட் வந்து 210. ஸோ இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் எதுலேருந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா, மெயினாக நம்மளுக்கு டாஃப் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதாவது நீங்கள் மெயின்ஸ் கிளியர் பண்ண பிறகு ஒரு பயோடேட்டா மாதிரி ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பணும். அதில் உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. நீங்கள் என்ன படிச்சீங்க, எந்த ஊர், அப்பா அம்மா என்ன வேலை பார்க்குறாங்க, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அதிலிருந்து மெயினாக ப்ரிப்பேர் பண்ணணும். செகண்ட் வந்து கரண்ட் அஃபேர்ஸ். அட்லீஸ்ட் 2 news papers வந்து நம்ம டெய்லி ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னொன்று தேர்ட் வந்து என்னென்னா ஆப்ஷனல் சப்ஜெக்ட். நான் இப்போ மெடிசன் அப்படின்றனால எனக்கு இன்டர்வியூவில் நிறையா மெடிக்கல் சயின்ஸ்லேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டாங்க. ஸோ இதுக்கு நம்ம தனியாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், மற்ற எக்ஸாம்ஸ்க்கு மெயின்ஸ்க்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதே தான். ஒன்லி டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, இப்போது நீங்கள் மெயின்ஸில் வந்து ஒரு பக்கத்துக்கோ 2 பக்கத்துக்கோ நீங்கள் கொஸ்டின் ஆன்சர் மாதிரி எழுதணும். அதே இது இன்டர்வியூவில் உங்ககிட்ட கேட்கும் போது 1 or 2 லைன்ஸில் நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எப்படி சொல்கிறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்டர்வியூ அப்படின்றது பர்சனாலிட்டி டெஸ்ட்டு தான். அதாவது உங்கள் பர்சனாலிட்டி அசஸ் பண்ணுறாங்க அப்படின்னா என்னென்னா, இப்போ உங்களுக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குது அப்படின்றத ப்ரிலிம்ஸ்லையும் மெயின்ஸ்லையும் ஏற்கனவே டெஸ்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்டோட அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, இந்த ஆல் இண்டியா சர்வீசஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து சூட்டபிளான கேண்டிடேட்டாக இருக்கீங்களா, அப்போ உங்களுக்கு என்னென்ன குவாலிட்டிஸ்லாம் இருக்கணும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஆனஸ்டி, நம்ம உண்மையாக இருக்கிறோமா அப்படின்றத ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா நம்மளுக்கு தெரியல அப்படின்னா நம்ம ஏதோ ஒன்று சொல்கிறத விட தெரியல அப்படின்னு நம்ம ஓப்பனாக ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா it shows that we are very honest. அந்த மாதிரி பர்சனாலிட்டியை தான் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி என்னென்ன தேவைப்படுது அப்படின்றத மைண்டில் வச்சுட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாவே நல்ல ஸ்கோர் வாங்கலாம்.
தேர்வுக்காக தயாரிக்கும் போது தோல்விகள் எதுவும் இருந்ததா? அதை எப்படி நீங்க சமாளிச்சீங்க?
கண்டிப்பாக இது ஒரு பெரிய ப்ரிப்ரேஷன், ஒரு லாங் ஜேர்னி அப்படின்றனால தோல்விகள் என்பது தவிர்க்க முடியாதவை தான். ஆனால் என்னென்னா, அதுக்கப்புறம் நம்ம அதுலேருந்து எப்படி மீண்டு வரோம் அப்படின்றது தான் அதுக்கும் மேலே முக்கியம். நான் ஃபேஸ் பண்ண பெரிய ஒரு ஃபெயிலியர் என்ன அப்படின்னா, நான் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் வந்து என்னால் கிளியர் பண்ண முடியல. அது எப்படி போச்சு அப்படின்னா 0.7 மார்க்ஸில் என்னால் கிளியர் பண்ண முடியாமல் போச்சு, ஒரு மார்க் கூட இல்லை. ஸோ அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது, என்னடா ரொம்ப சின்ன மார்ஜினில் போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் அப்புறம் என்னென்னா, அந்த டைம் வந்து நான் மெயின்ஸ் வந்து கொடுத்துருந்தேன்னா செகண்ட் டைம் கொடுத்த அளவுக்கு என்னால் பர்ஃபெக்டாக கொடுத்துருந்துருக்க முடியாது. ஸோ நான் அதை எப்படி பார்த்தேன்னா, சரி இன்னும் ஒரு வருஷம் நம்மளுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் அதை பார்த்தேன். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு டெய்லி நிறையா மார்க் டெஸ்ட் கொடுப்பீங்க, ப்ரிலிம்ஸ்க்காக இருக்கட்டும் மெயின்ஸ்க்காக இருக்கட்டும், அந்த மாதிரி மார்க் டெஸ்ட்லலாம் பொதுவாகவே நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஹை ஸ்கோர்ஸ் வந்து வராது தான். அப்போது ஒவ்வொரு ஸ்கோர் அப்பையும் நம்ம என்ன பண்ணணும்னா, ஐயோ கம்மியாயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுறதை விட்டுட்டு எதனால நம்ம வந்து தப்பு குறைஞ்சிருக்கு ஸ்கோரு, நம்ம எதில் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம், நெக்ஸ்ட் டைம் எப்படி இதை விட பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு அந்த அனாலிசிஸ் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்படி இருந்துச்சுன்னா ப்ரிப்ரேஷன் நல்லபடியாக அமையும்னு நான் நம்புகிறேன்.
நீங்கள் இந்த தேர்வுக்கு உங்களை எப்படி நீங்கள் தயார் செய்து கொண்டீர்கள் அப்படின்ற உங்கள் அனுபவத்தை, நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட விவரமாக சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதக்கூடிய இளைஞர்களுக்கு அது மிக உதவியாக இருக்கும்.
இந்த எக்ஸாம் வந்து எப்படி நான் எப்படி ப்ரிப்பரேஷன் ஆரம்பித்தேன் அந்த மாதிரி இதுதான். ஸோ மெயினாக சொல்லணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருக்கட்டும், குரூப் சர்வீசஸாக இருக்கட்டும், யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், மெயினாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா நோ the exam. Exam வந்து என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ யூபிஎஸ்சிலேயே வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது IAS, IPS, IFS மட்டும் தான். ஆனால் இந்த 3 சர்வீஸ் மட்டும் கிடையாது. இது தவிர மொத்தம் 20க்கும் மேற்பட்ட சர்வீசஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம வந்து அப்போ என்ன மார்க் எடுத்தால் என்ன சர்வீஸ் கிடைக்கும், எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம முதல்ல பார்க்கணும். செகண்ட் வந்து என்ன அப்படின்னா சிலபஸ் அண்ட் போர்ஷன்ஸ் தான். அதாவது என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரிலிம்ஸ்க்கும் மெயின்ஸ்க்கும் ஒரே மாதிரி சப்ஜெக்ட்ஸ் வந்து இருக்காது. சில சப்ஜெக்ட்ஸ் வந்து நீங்கள் மெயின்ஸ் எக்ஸாம் அப்போ எக்ஸ்ட்ராவாக படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ என்னென்ன சப்ஜெக்ட் கேட்குறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த எக்ஸாமில் 3 ஸ்டேஜ் இருக்குது இல்லையா, prelims, mains and interview. So ஒவ்வொரு ஸ்டேஜ் பற்றியும் உங்களுக்கு கிளியர் நாலேஜ் இருக்கணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் எப்படின்னா நீங்கள் யூடியூப்லேயோ எங்கேயோ நீங்கள் வந்து கேதர் பண்ணிக்கலாம். நிறையா நீங்கள் ரிசர்ச் பண்ண பண்ண இதெல்லாம் தான் நம்ம கிரவுண்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது இதுதான். செகண்ட் வந்து என்னென்னா how to approach the exam அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இப்போ புக்ஸ் வந்து கேட்டிங்க இல்லையா, புக்ஸ் வந்து சொல்லணும் அப்படின்னா பேசிக் புக்ஸ் அப்படின்னு சிலது இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் என்சிஆர்டிஸ் வந்து கண்டிப்பாக படிக்காமல் ஹிஸ்ட்ரியோ ஜாகிரஃபியோ நம்மளால் இந்த எக்ஸாமில் அட்டன் பண்ண முடியாது. ஸோ அதை கண்டிப்பாக படிச்சிருந்துருக்கணும். அதே மாதிரி அட்வான்ஸ்டு புக்ஸ் அப்படின்னு இருக்குது. இந்த பேசிக் புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ணி முடித்த பிறகு இதை விட ஒன் ஸ்டெப் அஹெடாக சில புக்ஸ் இருக்கும். இப்போ பாலிட்டி அப்படின்னா லக்ஷ்மிகாந்த் அப்படின்ற புக் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பேசிக் புக்ஸ் என்ன, அட்வான்ஸ் புக்ஸ் என்ன அப்படின்றத நம்ம தான் சூஸ் பண்ணி படிக்கணும். ஏன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் புக்ஸ் இருக்குது. ஸோ இதை நம்ம எந்த ஒரு புக் சூஸ் பண்ணாலும் அதை தரோவாக படிக்கிறோமா அப்படின்றது முக்கியம். அது போக சில சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, like internal security, international relation, sociology. இதுக்கெல்லாம் வந்து எப்படின்னா ஏதோ ஒரு கோச்சிங் இன்ஸ்டிடியூட்டோட ரெடிமேட் மெட்டீரியல் இருக்கும், அதிலிருந்து எடுத்துக்கலாம். இல்லாட்டினா யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, இல்லை நீங்கள் கூகுள் பண்ணலாம். கூகுள்லேயே நிறையா இது யூஸ் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ மெயினாக ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின்ஸோட ஹெல்ப் வச்சு சிலபஸ் என்னன்றதை பார்த்து இந்த சப்ஜெக்ட்ஸை வந்து நீங்கள் கிளியராக ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா you'll be able to perform well in the exam.
வருங்கால தலைமுறையினருக்கும் அடுத்து தேர்வு எழுத துடிக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் நீங்கள் சொல்ல விரும்புகிற விஷயம் என்ன?
ஸோ மெயினாக இந்த எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா மேரத்தான் ரேஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அது ரொம்ப ஒரு பெரிய ஜேர்னி. ஸோ திடீர்னு ஏன்னா எக்ஸாம் ப்ராசஸே வந்து 1 இயர் ஃபுல்லாக நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படின்றனால இது வந்து என்ன அப்படின்னா நம்ம மென்டல் ஸ்ட்ரென்த்தை வந்து ரொம்ப டெஸ்ட் பண்ணக்கூடிய exam, both emotional as well as mental strength. So அதனால ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எதுக்கு நம்ம இந்த எக்ஸாம் சூஸ் பண்ணுறோம், எதுக்கு நம்ம எழுதணும் அப்படின்னு. ஏன்னா நம்மளுக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு இன்டர்னல் ஃப்ளேர் வந்து இருக்கும், இது எழுதணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதை பற்றி ரொம்ப கிளியராக இருங்க. செகண்ட் வந்து இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் நம்ம எதுக்கு ஆரம்பித்தோம் அப்படின்ற தாட் வந்து உங்களுக்கு டெய்லி வரக்கூடாது. அது வந்துச்சு அப்படின்னா உங்களால் நிச்சயமாக உங்களோட 100% அந்த எக்ஸாம்குள்ளே போட முடியாது. ஸோ ஒன்ஸ் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபுல் எனர்ஜியை அதுக்குள்ளே போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. தேர்ட் வந்து சின்ன சின்ன சாக்ரிஃபைசஸ் நம்ம கண்டிப்பாக மேக் பண்ண தான் செய்யணும். சொல்லணும், எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட அவுட்டிங் போகிறது, ரிலேட்டிவ்ஸோட ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணுறது, இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு 1 or 2 years கண்டிப்பாக நம்ம அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த ப்ரிப்ரேஷன், இந்த எக்ஸாம் வந்து ஒரு ஸ்காலர்லி கைண்ட் ஆஃப் எக்ஸாம் அப்படின்னு சொல்லுவோம். மினிமம் வந்து ஒரு 8 to 10 hours நீங்கள் வந்து சாலிடாக அதுக்கு போட்டால் மட்டும்தான் உங்களால் எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்டை வந்து கொடுக்க முடியும். ஸோ அப்படின்றனால இதுக்கு முன்னாடி நீங்கள் இதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்கணும். இன்னொன்று நான் எப்போவுமே சொல்கிற விஷயம் என்னென்னா, journey is more important than the destination தான். ஸோ எல்லோரும் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருக்கட்டும், வின் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே எல்லாத்தோட அல்டிமேட் எய்ம் என்ன அப்படின்னா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்கு தான். ஹாப்பினஸ் தான் அல்டிமேட் கோல். ஸோ கடைசி டெஸ்டினேஷன் மட்டும் இல்லாமல் எவ்ரிடே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதையே ரொம்ப செரிஷ் பண்ணி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோட, க்யூரியாசிட்டியோட நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக எண்ட் ரிசல்ட் வந்து ஆட்டோமேட்டிக்கலி பெட்டராக தான் இருக்கும். ஃபிக்ஸ் அ கோல் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கும், and be confident about yourself. அதுதான். பல்லாயிரம் மைல்களை கொண்ட பயணங்கள் எல்லாம் கூட ஒரு அடியில் தான் துவங்குகிறது. எனவே all the very best for everyone and I am wishing you all the very best.
எவ்வளோ நேரம் எங்களோட பேசினதுக்கு மிக்க நன்றி. உங்களுடைய பணியை சிறப்புறச் செய்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.